Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மும்பையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு குமணராசன் சார் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்குமார். வணக்கம்.
சார், நேற்று தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. அதை விட இன்னைக்கு ரொம்ப பரபரப்பான நாளா மாறிட்டு வருது. முதல்ல chandrababu naidu nithish kumar இருப்பாங்களா இல்லையான்ற கேள்வி இருந்தது. அவங்க என்டிஏ கூட்டணியில தான் அங்க இருப்போம்னு சொல்லி ஸ்ட்ராங்கா தெரிவிச்சுட்டு இப்போ மீட்டிங்ல கலந்துருக்காங்க. அவங்க இப்போ கேபினெட் மினிஸ்ட்ரியில என்னென்ன மினிஸ்ட்ரி வேணும்னு சொல்லிட்டுலாம் பரபரப்பு ஏற்படுத்திருக்காங்க. அது குறித்து நம்ம மெல்ல பேசுவோம் சார், பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நீங்க இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு சினாரியோ ஓடிட்டு இருக்கிறதா எங்களால பார்க்க முடிஞ்சது. RSS தலைமை செயலகம் அமைஞ்சிருக்கிற நாக்பூர்ல ஒரு நீண்ட விவாதம் போயிட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டது. மோடியோட இமேஜ் டவுன் ஆயிருச்சு, அவரை மோடியை நீட்டிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு பாஜக பேசப்படுறதா சொல்றாங்க. நிதின் கட்கரியை கொண்டு வரலாம்னு சொல்றாங்க. இந்த சினாரியோஸ் எல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அங்க என்ன ஓடிட்டு இருக்கு?
பொதுவாகவே எந்த தேர்தல் நடந்தாலும் அந்த தேர்தல் முடிவுகள் ஒரு தெளிவான ஒரு எண்ணிக்கை தரவில்லை என்றால் இது போன்று நடைபெறுவது நாம் அரசியலிலே பொதுவாக பார்த்திருக்கக்கூடிய செய்திதான். எனவே இப்போது நடைபெறுவதும் ஒன்றும் வியப்பல்ல. ஆனால் இதில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் அல்லது எப்படிப்பட்ட நிகழ்வுகளாக நடக்கக்கூடும் என்பதற்கு பாஜக என்கிற கட்சியானது இதற்கு முன்பு எப்படி நடந்து கொண்டதோ அதை தான் பல கட்சிகளும் வழிகாட்டிகளாக எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது பாஜக, அதாவது மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் அவர்கள் உத்தவ் தாக்கரேவோடு அவர்களுக்கு பிணக்கு ஏற்பட்ட பொழுது அவருடைய ஆட்சியை கவிழ்த்த பின்பு எப்படியாவது திரும்பவும் தாம் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்பதற்காக சிவசேனையை உடைத்தார்கள், அப்புறம் என்சிபியை உடைத்தார்கள். உடைத்த பிறகு அந்த நேரத்திலும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. இவர்கள் எப்படி என்சிபியிலிருந்தும் சிவசேனையிலிருந்தும் இங்கிருந்து அங்கு சென்றவர்கள் எங்களுக்கு என்னென்ன பதவியை தாருங்கள் என்று ஒரு பெரிய கோரிக்கை பட்டியலே அடங்கியிருந்தது. அதில் பெரிதான கோரிக்கை என்னவென்றால், இந்த அமைச்சரவையே எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்கிற அளவுக்கு இப்போது எப்படி ஒரு பட்டியல் போடுகிறார்களோ அப்படி அவர்களும் ஒரு பெரிய பட்டியலை போட்டார்கள். ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பானது bjp யினுடைய தலைமையகத்திலிருந்து வந்தது. என்னவென்றால், 36 37 எம்எல்ஏக்களை கொண்ட shinde அவர்கள் ஒரு புறம், மற்றொரு புறம் 110 எம்எல்ஏக்களை கொண்ட bjp யினுடைய ஃபட்னாவிஸ் ஒரு புறம். இப்படி இருக்கையில் bjp யினுடைய அறிவிப்பு என்னவாக இருந்தது என்றால், shinde முதலமைச்சர், ஃபட்னாவிஸ் துணை முதலமைச்சர் என்று அறிவித்தார்கள்.
ஸோ இது போன்ற வரலாற்று செய்திகள் இருக்கின்றன. எனவே இன்றும் நாளையோ இப்போது இந்த கூட்டணியிலே இருப்பதாக சொல்லுகின்ற nithish kumar அவர்களும் tdp Telugu Desam கட்சியைச் சேர்ந்த chandrababu naidu அவர்களும் இதையே ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட், தலைமை அமைச்சரை தாருங்கள் என்று கேட்டால் கூட வியப்பில்லை. காரணம், இது போன்று கூட்டணிகளில் இது இயல்பாக நடைபெறக்கூடிய ஒன்று.
ரைட்.
இதற்கு வழிகாட்டிகளாக அமைந்தது bjp என்பது நமக்கு தெரியும்.
ரைட்.
எனவே அந்த அளவுக்கு அவர்கள் கேட்பார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அதை விட முதன்மையாக இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் எப்படி மராத்திய மாநிலத்திலே ஒரு கூட்டணியானது அமைந்த பிறகு ஒரு கட்சியிலிருந்து தன்னுடைய கூட்டணி கட்சியிலிருந்தே தன்னுடைய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குகின்ற அந்த ஒரு முன்மாதிரியையும் bjp செய்திருக்கிறது. எனவே இப்போது இணைகிற நம்முடைய nithish kumar அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இது பற்றிய முன் அனுபவம் உண்டு. எந்த அளவுக்கு bjp யால் அவர் பல்வேறு இடையூறுகளுக்கு ஆளானார் என்பது தெரியும். அது பொறுக்க முடியாமல் தான் ஆட்சியில் இருக்கும்போதே வெளிவந்தார். பின்னர் என்ன காரணத்தினாலோ இங்கு முரண்பாடு ஏற்பட்டு அங்கே சென்றார். அதே போலதான் chandrababu அவர்களும் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது வெளிவந்தவர் தான் chandrababu அவர்கள். இப்போது வேறு காரணங்களுக்காக இணைந்திருக்கிறார்கள். எனவே bjp ஆனது எப்படி செயல்படும் என்பதை நன்றாக அறிந்த தலைவர்கள் இந்த 2 பேரும். அதனால் இவர்கள் எதையும் கேட்ப துணிவார்கள். அதிலே நமக்கு வியப்பு ஒன்றும் இல்லை. குறிப்பாக சபாநாயகர் பதவியை இவர்கள் இப்போது கேட்பதாக நான் அறிகிறேன். அது ஒரு நல்ல முடிவு என்றுதான் கருதுகிறேன். காரணம், இப்போது பின்னாலே வருகின்ற கட்சி தாவல்களிலே இவர்களை காப்பாற்றுவதற்கு அந்த பதவியானது இவர்களுக்கு பயன்படும். இல்லை என்றால் மராத்திய மாநிலத்தில் எப்படி தனக்கு பிடித்த ஒருத்தரை சபாநாயகராக வைத்துக் கொண்டு எந்த கட்சியிலிருந்து யாரும் வரலாம், அவர்களெல்லாம் கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் வரமாட்டார்கள், அவர்களை நாங்கள் அங்கீகரிப்போம், அவர்களுக்கு அந்த கட்சியினுடைய பெயரையை தருவோம், அந்த கட்சியினுடைய சின்னத்தை தருவோம், இது எல்லாம் வந்து bjp யினுடைய மராத்திய மாநில வரலாறு. எனவே இவைகளெல்லாம் நன்கு அறிந்த chandrababu அவர்கள், இன்னும் சொல்லப்போனால் chandrababu அவர்களுடைய அரசியல் அனுபவம் என்பது மோடியினுடைய அரசியல் அனுபவத்தை விட அதிகமானது. அதை கூட மோடி ஒரு முறை chandrababu இதை சொல்லும் போது மோடி ஒரு முறை chandrababu வை மிக கடுமையாக கிண்டல் செய்தார். உங்களுக்குரிய அனுபவம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சிக்கு செல்வது, தன்னுடைய வீட்டில் இருக்கிற உறவினர்களையே முதுகில் குத்துவது, இது போன்ற அனுபவமெல்லாம் எனக்கு கிடையாது, அது chandrababu நாயுடுக்கு தான் உண்டு என்றெல்லாம் பேசியவர் தான் நம்முடைய தலைமை அமைச்சர் மோடி அவர்கள். எனவே அவர்கள் இப்போது கேட்கிற இந்த பல்வேறு பதவிகள், இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிந்த வரையில் அவர்கள் அதாவது உள்துறை அமைச்சகத்தை கேட்பதாக ஒரு செய்தி வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. அதை அமித்ஷா விட்டு
ஆனா செய்தியில பார்க்கும்போது உள்துறையை தவிர்த்துட்டு மத்தது பினான்ஸ், ஐடி, ரோடு, அர்பன் எல்லா மினிஸ்ட்ரியும் கேட்கற மாதிரி தானே சார் செய்தி பார்க்க முடியுது இப்போ.
இருக்கலாம். ஆனால் உள்ளே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாது. ஒருவேளை இதை கேட்டு அதை மறுத்தால் அதற்கு இணையாக இத்தனையும் இணையாக அமையுமோ என்று அவர்கள் எண்ணிருக்கல் கூடும்.
உள்துறை அல்லது உள்துறைக்கு இணையாக ஒரு 5 அல்லது 6 அமைச்சரவை சேர்ந்த அமைச்சர்கள் சேர்ந்தால்தான் அந்த உள்துறைக்கு சமமாக அமையும், அல்லது அதுதான் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்க கேட்டாலும் கூட கேட்டிருக்கலாம். எனவே இதை வந்து நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். நேற்றைய தினம் இன்னும் ஒரு செய்தி, அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு rahul gandhi அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். சந்தித்த போது நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்வீர்களா, உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று பல்வேறு கேள்விகளை பத்திரிகையாளர்கள் கேட்ட பொழுது அவர் சொன்ன பதில், நாங்கள் ஒரு இந்தியா கூட்டணி என்கிற ஒரு கூட்டணி அமைப்பில் இருக்கிறோம், எனவே நாங்கள் தனியாக எந்த முடிவும் இங்கு அறிவிக்க முடியாது. நாளை மாலை இந்த இந்தியா கூட்டணியுடைய அனைத்து உறுப்பு கட்சிகளுடைய கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பின்பு நாங்கள் என்ன முடிவு என்பதை அறிவிக்க முடியும். இப்போது நான் எந்த பதிலையும் சொல்வதற்கு தயாராக இல்லை என்று ஒரு முதிர்ச்சியான ஒரு பதிலை தந்தார்கள். ஆனால் இன்று இந்த என்டிஏ கூட்டணியில் நடைபெறுகிற செய்தி என்பது, சற்று நேரத்துக்கு முன்பு நான் பார்த்த செய்தி, 8ஆம் தேதி என்று narendra modi அவர்கள் தலைமை அமைச்சராக பதவியேற்க இருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது தேர்தல் முடிவுகளிலே பெரும்பான்மையை பெறாமல் ஒரு கட்சி எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை அறிவிக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை. அப்படி அறிவிப்பதாக இருந்தால் அந்த கட்சி வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு, என்டிஏ என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த என்டிஏ என்கின்ற சார்பிலே அவர்கள் ஒரு கூட்டத்தை போட்டு அந்த அனைத்து கட்சிகளுடைய ஆதரவை பெற்ற பிறகு அவர்கள் அனைவரும் ஒருமனதாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அல்லது யார் இந்த ஆட்சிக்கு தலைமை தாங்குவது போன்ற பல்வேறு விடயங்களை கலந்து ஆலோசித்து அதற்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுதான் அது ஜனநாயகமான முடிவாகும். ஆனால் இங்கு bjp யினுடைய உயர்மட்ட குழு கூட்டப்படவில்லை, அல்லது bjp யில் நேற்று வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இன்னும் கூட்டப்படவில்லை. அதற்கு முன்பாகவே இங்கு 8ஆம் தேதி இவர் பதவியேற்கிறார் என்று சொல்வது இன்னும் அவர்கள் அந்த மமதையிலிருந்து இன்னும் வெளிவரவில்லை என்பதைத்தான் நான் பார்க்கிறேன். இது ஜனநாயக முறைப்படி தரும். அப்படியே அவரே தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கூட அதை அறிவிப்பதற்கு ஒரு முறைமை இருக்கிறது. இவர்கள் முதலில் உரிய எண்ணிக்கையில் இல்லை என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் எங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள், எனவே நாங்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறோம் என்று குடியரசுத் தலைவரிடம் கேட்க வேண்டும். அந்த கடிதத்தில் வேண்டுமானால் இவருடைய தலைமையிலே நாங்கள் இந்த ஆட்சியை அமைக்க விரும்புகிறோம் என்று சொல்லலாம் ஒழிய, எதுவுமே இல்லாமல் மோடியும் அமித்ஷாவும் கலந்து எடுத்த முடிவா அல்லது நட்டாவும் மோடியும் கலந்து எடுத்த முடிவா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே இதுவெல்லாம் bjp யுடைய இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் மற்றும் RSS சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் இதை பற்றி ஆழமாக சிந்திக்கிறார்கள் என்பதுதான் இப்போது வருகிற செய்தி.
இந்த தேர்தலிலே ஒரு முறையான வெற்றியை பெறாத narendra modi யை மீண்டும் நாம் அங்கு தலைமை பொறுப்பிலே அமர்த்த வேண்டுமா வேண்டாமா என்பதையெல்லாம் பற்றி கூட RSS சிந்திப்பதாக பல்வேறு செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. எந்த அளவுக்கு அது உண்மை என்று தெரியவில்லை.
சார், அதுலதான் சார் நிதின் கட்கரியோட பேரும் அடிபடுது, அது எப்படி சார் பார்க்கறது?
nitin gadkari என்பவர் மராத்திய மாநிலத்திலே ஒரு பெரும் தலைவர் என்பது மட்டுமல்ல, RSS இயக்கத்திலும் ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய தொகுதியே RSS தலைமையகம் இருக்கிற நாக்பூர் தான் அவருடைய தொகுதி. அங்கிருந்தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் சொல்லப்போனால் வாஜ்பாய்க்கு அடுத்தாற் போல ஒரு மிதமான தலைவர். அதாவது கொள்கை கோட்பாடுகளிலே பல்வேறு வேறுபாடுகளை பல்வேறு கட்சிகளை பார்த்தால் கூட அவர்களை எப்படி அணுகுமுறை என்பதை கிட்டத்தட்ட வாஜ்பாய் அவர்கள் எப்படி ஒரு அணுகுமுறையை கொண்டிருந்தார்களோ அது போன்ற ஒரு அணுகுமுறையை கொண்டவர் நம்முடைய nitin gadkari அவர்கள். எனவே அவர்களை கூட தலைமை அமைச்சராக பரிந்துரைப்பதற்கு RSSும் சரி bjpயும் சரி பரிந்துரைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் நாம் அப்படி இருக்காது என்று நாம் சொல்வதற்கு இல்லை.
ரைட் சார், அடுத்து இந்த விஷயம் தானே மகாராஷ்டிரால வந்து இப்ப நீங்க ரெண்டு செய்தி பார்க்க முடிஞ்சுது. ஒண்ணு, eknath shinde வந்து திரும்பவும் சிவசேனா திரும்ப போறாரு அப்படிங்கிற செய்தி. இன்னொரு செய்தி வந்துட்டு பட்னாவிஸ் வந்து நான் என்னுடைய துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக்கிருங்க, நான் வந்து கட்சி பணிக்கு நான் திரும்ப போறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. இந்த சின்னரேஸ் எல்லாம் எப்படி சார் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
சற்று நேரத்துக்கு முன்பு நடந்த bjpயினுடைய கூட்டத்திலே அவர் மற்ற அனைத்து bjpயினுடைய நிர்வாகிகள் முன்னிலையிலே இது தெளிவாகவே நம்முடைய பட்னாவிஸ் அவர்கள் அறிவித்துட்டார்கள், இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன், எனவே நான் துணை முதல்வர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். குறிப்பாக இந்த துணை முதல்வர் பதவி என்பது அவர் விரும்பாமல் அவர் மீது திணிக்கப்பட்ட ஒன்று.
Right right.
எனவே அதிலிருந்து விடுபடுவதற்கு இது ஒரு சாக்காக அமையலாம் என்பது ஒன்று. இரண்டாவது, இந்த தற்போது என்டிஏ கூட்டணியிலே யார் யாரெல்லாம் bjpயை தவிர்த்து வேறு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்றால் nithishkumar அவர்கள், chandrababu naidu, அதை அடுத்து பார்ப்பதாக இருந்தால் ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி எல்ஜேபி என்கின்ற அந்த கட்சியில் சிராக் பஸ்வான், அப்புறம் வந்து இந்த உடைந்து போன சிவசேனை இருக்கு இல்லையா, சிவசேனையுடைய shinde பிரிவு, அப்புறம் அஜித் பவார் பிரிவு.
சிராக் பாஸ்வான். ரைட். ரைட்.
ஸோ இவர்களெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த என்டிஏ கூட்டணி இன்றளவிலை பொறுத்தவரையில். ஆக இவர் என்டிஏ கூட்டணியில் நான் இணைய வேண்டுமானால் அல்லது உங்கள் அமைச்சரவைக்கு நான் ஆதரவு தர வேண்டுமானால் bjpக்கு shinde வைக்கிற ஒரு கோரிக்கை என்னவென்று தெரியுமா? என்னை முதல்வராக செயல்பட விடுங்கள் என்பது.
ஓ ரைட்.
அப்படி என்றால் இதுவரை அவரை செயல்பட விடாமல் bjp யோ அல்லது ஃபட்னாவிஸோ தடுத்திருக்கிறார்கள் என்கிற உண்மையை எப்போது அவர் வெளியே கக்கிவிட்டார்.
ம், ம், ம்.
என்னை அவர் வைத்திருக்க கோரிக்கை வந்து எனக்கு இந்த அமைச்சரை தாங்க அந்த அமைச்சரை தாங்கிற இல்லை, என்னை முதல்வராக செயல்பட விடுங்கள் என்பதுதான் அவர் முகாமையான கோரிக்கையாக வைத்திருக்கிறார். எனவே அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற பொருட்டு ஒருவேளை bjp இப்படி ஒரு முடிவை ஃபட்னாவிஸ் கூட சொல்லியிருக்கலாம். கொஞ்ச நாள் இன்னொரு 5 மாதம் தான் இருக்கிறது, அந்த 5 மாதமாவது அவரை முதல்வராக நாம் பார்ப்போம், இல்லை என்றால் அவர் ஒரு பொம்மை முதல்வராகத்தான் இருக்கிறார் இப்போது, அப்படி கூட இருக்கலாம்.
ம். ரைட்.
எனவேதான் இந்த செய்திகள் இப்படி வந்திருக்கின்றன. ஒருவேளை அது நடைபெறவில்லை என்றால் shinde அணியில் இருக்கக்கூடியவர்கள் கூட திரும்பவும் uddhav thackeray அணிக்கு வரக்கூடும் என்கின்ற செய்தியும் அண்மையிலே வந்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அதுவும் கூர்மையாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. காரணம், எந்த சிவசேனை ஒரிஜினல் சிவசேனை என்பதை இப்பொழுது மக்கள் தெளிவாக உணர்த்திருக்கின்ற சூழலில்
ம். கண்டிப்பா.
இவர்கள் bjp யினுடைய மிரட்டலுக்காகவும் shinde அவர்களுடைய அவரோடு இணைந்து சென்ற எம்பிக்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி தற்போது சற்று வருத்தப்படத்தான் செய்கிறார்கள். எனவே அதை சரி செய்வதற்கு, அதை இந்தியிலே கர் வாபஸ்ன்னு சொல்லுவாங்க, திரும்பவும் வீட்டுக்கு வர்றதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஸோ அது போன்று சில எம்பிக்களும் சரி சில எம்எல்ஏக்களும் சரி திரும்பவும் உத்தவ் தாக்கரேயோடு இணைந்து சிவசேனையை வலுப்படுத்தலாம் என்கின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுத்திருப்பதாக இன்று காலையிலே செய்தி வந்தது. அதில் குறைந்தது இப்போது அவரிடம் ஒரு 7 எம்பிக்கள் இருக்கிறார்கள். அந்த 7 எம்பிக்களிலே ஒருவர் அவர் இருக்கிற தானே பகுதியைச் சேர்ந்தவர், இன்னொருவர் அவருடைய சொந்த மகன்.
ம்.
இந்த 2 பேரை தவிர்த்து மீதி இருக்கிற 5 பேர் அப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடும். அதில் ஒன்றும் வியப்பாக.
ஒரு சில இடத்துல இருக்காங்க. ரைட். சார், இந்த மகாராஷ்டிரா அந்த பட்னாவிஸ் எடுத்த முடிவுன்றது இந்த தேர்தலை ஒட்டி மட்டும் இருக்குதா, இல்ல அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தலை ஒட்டியும் இருக்கப்பட்டதா?
அவர் சொல்லுகின்ற காரணம், இந்த தேர்தலினுடைய இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்று இனியும் நாம் அமைச்சராக இருந்து கொண்டும் இந்த கட்சியை வளப்படுத்த முடியாது, பலப்படுத்த முடியாது, எனவே நான் கட்சி வேலைகளை பார்ப்பதற்காக எனக்கு இந்த வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் இப்போது ஃபட்னாவிஸை நம்பி இனிமேலும் ஒரு தேர்தலை ஒப்படைக்க முடியுமா என்று bjp யினுடைய தலைமை நினைக்கக்கூடும்.
ம், ம், ம்.
எனவே அதை தவிர்ப்பதற்காகவே இவர் தானாகவே முன்வந்து நான் அடுத்த தேர்தலுக்கும் நானே வேலை செய்கிறேன் என்று ஒரு இன்டைரக்டா சொல்ற மாதிரி தான் அதை எடுத்துக்கணும் ஒழிய இது bjp கட்சியினுடைய முடிவுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவருடைய தனிப்பட்ட முடிவு.
ரைட்.
சார், bjp இப்ப பெரும்பான்மையை இழந்திருக்கிற நிலையில கட்சின்ற முறையில அவங்கள வந்து எல்லாம் பதம் பாக்குறாங்களோ அப்படின்ற கேள்வி எழுது. eknath ஷிண்டாவாகட்டும் இல்ல சரத்பாபு ஆகட்டும் nithish kumar ஆகட்டும் எல்லாமே.
இயற்கை இந்திய அரசியலிலே யாரும் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை.
ம்.
ஒரு காலத்திலே தேவகவுடா அவர்கள் தலைமை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரிடமிருந்து எம்பிக்கள் 10க்கும் குறைவு.
ம், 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 ம்.
ஒரு காலத்தில் ஐக்கிய குஜரால் அவர்கள் தலைமை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆக இவைகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் அமைவதில்லை.
ரைட்.
அந்த நேரத்தில் கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த அளவுக்கும் எந்த நிலைக்கும் செல்வார்கள் என்பதற்கு கடந்த கால எடுத்துக்காட்டுக்கெல்லாம் இருக்குது. வாஜ்பாய் கூட 13 நாள் பிரைம் மினிஸ்டராக இருந்து பின்னால் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் எடுத்த முடிவு அது. 13 நாட்கள் மட்டுமே வாஜ்பாய் அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்த செய்திகளும் உண்டு.
ம், ம்.
எனவே இது போன்ற அதுவும் கூட நடக்கலாம்.
அந்த சினாரியோ கூட இப்ப நடக்கலாம்.
இதுல வந்து எண்ணிக்கை சரியாக இல்லை என்றால் கூட்டணி கட்சிகள் கொள்கை அளவிலும் ஒரு ஒருங்கிணை இல்லை என்றால், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு குறைந்தபட்ச அடிப்படை திட்டங்களினுடைய அடிப்படையில் அவர்கள் இணைந்து அதை சரியாக மனப்பூர்வமாக அவர்கள் நிறைவேற்றினால் ஒழிய இது போன்ற கூட்டணிகள் நிலைக்காது.
ரைட். ம். ரைட். ரைட். இப்போ இந்த வீக்னஸை பயன்படுத்தி பாஜக கிட்ட நெருக்கடியில இருக்கிற கட்சிகளும் விலகத்தை பார்ப்பாங்க தானே சார்? அதைத்தான் eknath shinde உணர்த்துறாரோ?
ஆமா, இது தெளிவாக தெரிகிறது. நீங்கள் இப்படி வந்து அவர் ஒரு டிமாண்டை வைக்கணுங்கிற தேவையில்லை. அவர் ஒரு முதல்வர், முதலமைச்சர், ஏற்கனவே என்டிஏ கூட்டணியிலே இருக்கிறார், bjp யோடு இணைந்திருக்கிறார்.
ம்.
ஆக இந்த நேரத்தில் அவர் இப்படி ஒரு கோரிக்கையை, காரணம் அவரும் பாஜக வந்து வலிமை இழந்திருக்கிறது, எனவே இந்த நேரத்தில் நாம் எப்படி அடிக்க வேண்டுமோ அப்படி அடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் போலும். இதை பாஜகவும் உணர்ந்திருக்கிறது, சிந்தேயும் உணர்ந்திருக்கிறார்.
ம், ம்.
இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இன்னும் ஒரு 5-6 மாதங்களில் மீண்டும் மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும்.
ரைட்.
அதிலே பாஜக சிந்தேவை நம்புகிறதா இல்லையா என்பது ஒரு கேள்வி.
ம்.
shinde இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் bjp க்கு இருப்பாரா என்பது மற்றொரு கேள்வி. எனவே பல கேள்விகளுக்கு விடை வரும் காலத்திலே கிடைக்கும் என்று நம்புகிறேன்.
ரைட். இப்போ மோடியோட ஃபேஸ் யூஸ் பண்ணி தான் இந்த எலெக்ஷனே சந்திச்சாங்க. இப்ப மோடிக்கு ஒரு டிராபேக் போது அதுக்கு அந்த நிலைமையில தான் nitin gadkari இப்ப உள்ள வராரு. அப்படின்னும் போது bjp RSS வந்து ஒரு நெருக்கடியில தள்ளப்பட்டிருக்கா சார்? அடுத்த தலைவர் யாரும் இல்ல, நம்ம உருவாக்கல அப்படிங்கிற பயம் அவங்களுக்கே ஏற்பட்டிருக்கா?
இல்ல, மோடி தன்னை தகவமைத்துக் கொண்டார். அதாவது அவர்கள் உருவாக்குவது என்பதை விட தனக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது தனக்கு அடுத்து வருகிற தலைவர்கள் அல்லது மிகவும் பவர்ஃபுல்லாக bjpயில் ஏற்கனவே இருக்கிற தலைவர்கள், அது மனோகர் ஜோஷியாக இருந்தாலும் சரி, அத்வானியாக இருந்தாலும் சரி, வெங்கையா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள்.
ம், ம்.
இவர்களையெல்லாம் சிறு சிறு அப்பப்போ ஒதுக்கி கொண்டே வந்து தற்போது ராஜ்நாத் சிங் இருக்கிறார், அவர் ஒரு மூத்த தலைவர். அதுபோல nitin gadkari இருக்கிறார், அவர் ஒரு மூத்த தலைவர். ஏற்கனவே உமா பாரதி இருந்தார்கள், அவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை.
ம்.
இப்படி தனக்கு வேண்டாத அல்லது தான் விரும்பாத தலைகளை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை நசுக்கி தன்னை மட்டுமே அவர் முன்னிலைப்படுத்தி bjp என்கின்ற கட்சி பெயரை சொல்வதை விட மோடி கவர்மெண்ட் என்று தான் சொல்லுகிறார்கள். bjp கவர்மெண்ட் கூட யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
பல ஏடுகளும் கூட அப்படி எழுதுது, மோடி கவர்மெண்ட்.
ரைட். ம், ம்.
நம்ம விமானத்துல எல்லாம் போகும்போதெல்லாம் நீங்க சில அறிவிப்புகள் எல்லாம் கேட்பீங்க, அதுல கூட மோடி கவர்மெண்ட் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் தன்னை ஒரு பெரும் தலைவராக நிலைநிறுத்தி கொண்டார்.
ரைட், ரைட்.
இதை RSS சரி, இல்லை bjpயில் இருக்கிற மற்ற தலைவர்களும் சரி, இதையெல்லாம் உணராமல் இல்லை. இவை அனைத்திற்கும் விடை தேட வேண்டிய நேரம் இது என்று அவர்கள் நினைக்கக்கூடும்.
ம். ரைட். அப்படி ஒருவேளை RSS வந்து மோடியை ஒதுக்க நினைச்சா மோடியோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஒருவேளை அப்படிக்கின்ற இருக்கு.
அவர் எவ்வளவு நாள் இந்த பதவியில இருப்பார்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதை பற்றி நாம் வந்து ஒரு பெரிய ஆருடமா நாம் எதுவும் சொல்ல முடியாது.
ம், ம்.
மோடிக்கு இந்த பதவியிலிருந்து விலகி செல்ல வேண்டும் என்றால் அது ஒரு பெருத்த ஒரு முடிவாக இருக்கும்.
ம், ம்.
ஏற்கனவே நான் சன்னியாசியாக எப்படி தியானம் பண்ண கிட்டத்தட்ட ஒரு துறவி போல ஆகிவிட்டேன் என்று அதை ஒரு சிம்பாலிக்காக அவர் எடுத்து காட்டியிருக்காரு என்னவோ தெரியவில்லை. அப்படி ஒரு நிலை கூட ஏற்படலாம். அதை நாம் இப்போது சொல்ல முடியாது, பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். 3 குஜராத்திகள் இந்தியாவினுடைய விடுதலையை தீர்மானித்தார்கள் அப்படின்னு.
ம், ம்.
யாருன்னா வல்லபாய் பட்டேல், மகாத்மா காந்தி, முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னாவும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என்பது எனக்கு அப்போதான் தெரியும்.
ரைட்.
ஆக அந்த 3 குஜராத்திகள் அதனுடைய தொடர்ச்சியானது திரும்ப திரும்ப இன்று வரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மொரார்ஜி தேசாய் இருந்தாலும் சரி, இல்லை பெலு மோடி போன்றவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி பல காலங்களிலே. ஆனால் இப்போது அரசியல் பொருளாதாரம் இரண்டுமே குஜராத்திகள் கையிலே சிக்கியிருக்கிறது. அதுதான் ஒன்று மோடி அமித்ஷா, இன்னொன்று அதானி அம்பானி.
ம், ம்.
ஆக இந்தியாவினுடைய தலைவிதியை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்திலே இந்த 4 பேர். எனவே இதிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று இந்திய மக்கள் விரும்பினார்கள். அதன் விளைவுதான் இந்த கூட்டணிக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்காத நிலை.
ம்.
உள்ளபடியே மோடி அவர்கள் இந்த மக்களினுடைய தீர்ப்பை ஏற்று அவர் வந்து தானாக விலகியிருக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சொன்னார்.
ம்.
அதைத்தான் rahul gandhi அவர்களும் அதைத்தான் சொன்னார். உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையே இன்னும் வரல அவங்களுக்கு இன்னும்.
ரைட்.
அதனால தான் திரும்ப 8ஆம் தேதி நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்படி அறிவிப்பதாக இருந்தால் கூட அந்த அறிவிப்பு எங்கிருந்து வர வேண்டும் என்றால், என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளை எல்லாம் கலந்து ஆலோசித்து அவர்களிடம் ஆதரவு கடிதங்களை வாங்கி அதற்கு பிறகு அவர்களுடைய ஒப்புதலை பெற்று அதற்கு பிறகுதான் இந்த கூட்டணியினுடைய தலைமை அமைச்சர் யார் என்று அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போது வருகிற செய்தியை பார்த்தால் 8ஆம் தேதி அவர் மீண்டும் தலைமை அமைச்சராக பொறுப்பேற்க இருப்பதாக சொல்வார்கள். இதையும் அங்கிருக்கிற கூட்டணி கட்சிகள் சரியாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கும் என்று யாரை கேட்டுக்கொண்டு இது அறிவித்தீர்கள் என்று nithish kumar கூட கேட்கலாம், இவர் கூட chandrababu naidu கூட கேட்கலாம்.
ம்.
நாங்கள் bjp கூட்டணிக்குத்தான் ஆதரவாக தந்திருக்கிற மொழியை ஒரு தனி மனிதன் மோடி என்ற தனி மனிதனுக்கு அல்ல என்று கூட இவர்கள் சொல்லலாம்.
ரைட். ரைட்.
இதுதானே முறைமை.
ம்.
ஒரு இது bjpயினுடைய கூட்டணி, என்டிஏவினுடைய ஒரு அங்கம், bjp ஒரு அங்கம் மாதிரி, nithish kumar ஒரு அங்கம், chandrababu naidu ஒரு அங்கம், இப்படி அவர்களெல்லாம் பார்ட்னர்ஸ்.
பாப்போம்.
ஸோ யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் எப்படி அந்த முடிவை எடுக்க முடியும்? அந்த முடிவிலே வந்து நியாயம் இருக்கலாம் அல்லது அவருடைய விருப்பமாக இருக்கலாம், அதெல்லாம் வேறு. பெரும்பான்மை இருக்கிறது எனவே எடுத்தேன் என்று கூட சொல்லலாம். இங்கே பெரும்பான்மை சிறுபான்மை என்பதே இல்லை. ஏற்கனவே மகாராஷ்டிராவிலே 39 எம்எல்ஏக்களை கொண்ட ஒருவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார், 100 எம்எல்ஏக்களை கொண்ட பாஜகவை சேர்ந்தவர் துணை முதலமைச்சராக இருக்கிறார். அப்படி இங்கேயும் இருக்கலாம் அல்லவா?
ரைட். ம். ம்.
உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு தேவை என்றால் நான் தான் பிரைம் மினிஸ்டர்னு யாரும் சொல்லாம.
ம். ம்.
எனவே அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், எனவே தாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொண்டோம் என்று bjp சொல்ல முடியாது. வேற கட்சி வேணா சொல்லலாம் முடியாது, bjp சொல்ல முடியாது. ஆனால் bjp தான் பலருக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால், தக்க வைக்க வேண்டுமானால் நாம் எதையும் செய்யலாம் என்பதை bjp ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறது.
ரைட்.
அதை வரலாற்றில் பதிவிட்டிருக்கிறது. அதுக்கு மகாராஷ்டிரா தான் அதுக்கு எடுத்துக்காட்டு.
ம்.
எனவே அந்த சூழலிலே இவர்கள் கேட்கலாம். அது எப்படி வருகிறது என்பது இப்போது இன்று மாலை நடைபெற கூட்டத்துக்கு பின்புதான் நமக்கு தெளிவாக தெரியும்.
இந்த சினாரியோ வந்து எவ்வளவு நாள் நீடிக்கும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க? கூட்டணி சினாரியோவே.
அந்த கூட்டணி சினாரியோ வந்து இவர்கள் எப்படி இப்போது இவர்கள் கேட்டிருக்கிற பல்வேறு கோரிக்கைகள் அவர்கள் எவ்வாறு நிறைவேற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்தான் அமையும்.
ம்.
ஆட்சியே அமையுமா என்பது கூட எனக்கு ஐயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு இழுபறியாகத்தான் இந்த கூட்டணி இருக்கிறது.
முதல்ல போட்டு பார்ப்போம், இல்லைன்னா இந்தியா கூட்டணி தாவிடுவோம் அப்படி இருக்காங்க.
அதை அப்படி அதுவும் வந்து ஒரு தவறான முன்மாதிரியை தான் தரும்.
ம்.
ஆனால் இந்தியா கூட்டணியானது அதை அமைதியாக கவனித்துக் கொண்டிருக்கிறது, எந்தவித கருத்துக்களையும் சொல்லாமல்.
ரைட்.
காரணம் அவர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். ஆனால் தாவுவது ஒன்றும் பெரிய சிக்கலே அல்ல. இந்தியா கூட்டணியை யார் அமைத்தாரோ அவரே அந்த பக்கத்துல போன வரலாறு நாம் 2 மாதத்துக்கு முந்தி பார்த்திருக்கிறோம்.
ம்.
எனவே அரசியலிலே எதுவும் நடக்கலாம்.
ம்.
நாம் இந்த வேடிக்கைகள்லாம் இந்திய மக்கள் பார்ப்பார்கள்.
ரைட்.
ஆனால் ஓரளவுக்கு ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்பது அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக நாம் சற்று மகிழ்ச்சி அடையலாம். அதாவது ஒரே நாடு ஒரு மன்னராட்சி போன்று எந்த ஜனநாயக விதிமுறைகளையும் பற்றி கவலைப்படாமல் எந்த நேரத்திலும் எந்த சட்டத்தையும் நாம் இயற்றலாம், யாருடைய அனுமதியும் நமக்கு தேவையில்லை, அதை எவ்வளவு விரைவாகவும் செய்யலாம் என்று பல்வேறு உதாரணங்களை நமக்கு இந்த bjp அரசானது ஒரு நமக்கு வழங்கி இருக்கிறது. அதிலிருந்து மக்கள் பெருமூச்சு விடுவதற்கு இந்த தீர்ப்பானது உதவி இருக்கிறது என்பதை தவிர ஒரு நிலையான ஆட்சியை தந்திருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்.
இல்லை, இதை அனைத்தையும் வழிகாட்டியது bjp என்பதனால் இவர்களுக்கு அப்படி கேட்கிற உரிமை உண்டுன்னு நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
ம். ரைட். ஓகே.
இவர்களுக்கு வழிகாட்டிகளாக, அதாவது ஒரு மரபை அல்லது ஒரு சட்டத்தை அல்லது ஒரு ஜனநாயக செயல்பாட்டை எப்படி மீறுவது, அரசியலிலே நமக்கு வந்து ஆட்சியிலே அமர வேண்டுமானால் ஒரே ஒரு எம்எல்ஏக்கு வச்சுக்கிட்டு கூட ஒரு ஆட்சியை பிடிச்சாங்க கோவா, அருணாச்சல பிரதேசம் என்ற பகுதிகள் எல்லாம்.
ம்.
எனவே அனைத்துக்கும் இவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல அவர்களும் அதை அனுபவித்தான் தீர வேண்டும், வேறு வழி இல்லை.
ரைட். கண்டிப்பாக சார். நீங்க பதிவிட்டது மாதிரி bjp ஒரு மமதியில இருக்கு. அந்த கேள்வி உட்படுத்துற வகையில தான் சில சினாரியோஸும் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க சார்.
ஏன்னா நன்றி நன்றி.
மிக்க நன்றி.